ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயசாகியும் அடங்காத மோகம். ஸோ இந்த நடிகை வந்து இளம் வயசில் கண்டபடி ஆட்டம் போட்டாங்க. ஸோ எப்படியோ வந்து இவங்களுக்கு அதிசயமாக குழந்தை பிறந்துச்சு அப்படின்ற அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு இந்த நடிகை சினிமாவில் அவ்வளோ ஆட்டம் போட்டிருக்காங்க, அவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போயும் வந்து குழந்தை குட்டி கல்யாணம் அப்படின்னு சொல்லி செட்டில் ஆனதுக்கப்புறமும் இப்போயும் அதே பேக் டு நார்மல். ஸோ குழந்தையெல்லாம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் கேப் எடுத்தாச்சு. ஸோ இப்போ நான் சினிமாவுக்கு வந்து மறுபடியும் என்னுடைய ஆட்டத்தை நான் தொடங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வேலையை ஆரம்பிச்சிருக்காரு இந்த எஸ் நடிகை. ஸோ யார் இந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்க போகிறோம். இந்த எஸ் நடிகை அடிக்கிற கும்மாளம் தான் வந்து பெரிய ஹாட் டாப்பிக்காக பேசப்பட்டு வருது. ஆசை யாரை விட்டது அப்படின்றத கேட்கக்கூடிய வகையில் வயசு வித்தியாசம் இல்லாமல் நடிக்கக்கூடிய அந்த லீலையான காட்சிகள் எல்லாமே வந்து பார்த்து முகம் சுளிக்கிற அளவுக்கு என்னால் ஒருத்தரால் நடிக்க முடியும் எந்த வயசுல அப்படின்னா அது இந்த நடிகையாக தான் இருக்க முடியும். ஸோ அவ்வப்போது அந்த மாதிரியான விஷயங்களை நான் நடிப்பேன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டு தான். ஸோ ஒரு காலகட்டத்தில் கேஎம்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு ஒரு பட்ட பெயரே இருக்குது, அது இந்த நடிகைக்கும் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லேயே வந்து உலக வைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார். ஸோ ஒரு காலத்தில் இந்த நடிகை முன்னணி நடிகையாக வலம் வந்தார். ஒரு கட்டத்தில் இந்த வைகை புயல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காமெடி நடிகரோட ஜோடி போடுற அளவுக்கு இவருடைய நிலைமை தள்ளப்பட்டுச்சு. ஸோ அதனால தன்னுடைய மார்க்கெட்டை கம்ப்ளீட்டாக இழந்துட்டாரு. ஸோ மேலும் இவருடைய மார்க்கெட் இழந்தது அடுத்து கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகலாம் அப்படின்னு முடிவெடுத்து அந்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சாரு. குழந்தை குட்டியும் வந்து பிறந்துடுச்சு. ஸோ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் கூட அந்த சினிமா மோகம் அவரை விட்டு நீங்கவே இல்லை. ஸோ இவருடைய மார்க்கெட் சரிந்தாலும் திருமணமாகி பிள்ளை இருந்தாலும் ரசிகர் வட்டாரம் அப்படியே தான் இருக்குன்றதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ இன்னும் இதனை பயன்படுத்திக்கிட்டு ஸோ இந்த நடிகை அவ்வப்போது ஒரு சில வெப் சீரிஸில் வந்து நடிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி நடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு, நடிக்க தொடங்கிட்டாரு. ஸோ அந்த வகையில தான் இந்த எஸ் நடிகை சமீபத்தில் நடித்து வெளியான இந்த வெப் சீரிஸ் ஒன்றத்தில் கல்யாணம் ஆகாத நடிகரோட ஓவர் நெருக்கமான காட்சிகளை வந்து நடிச்சிருக்காரு. ஸோ திரையில தான் இப்படி பண்ணுறாருன்னு பார்த்தா திரை மறைவிலையும் வந்து அவருடைய நெருக்கமான காட்சிகள் இல்லை மாதிரி நடித்த மாதிரி நெருக்கமாக சுற்றி திரியிறாராம். ஸோ மேலும் பல்வேறு பேட்டிகள்ல அந்த நடிகை வந்து எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நடிகர் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. வெப் சீரிஸில் அந்த நடிகை தான் வேணும்னு சொல்லி வாண்டடாக வந்து கூப்பிட்டுட்டு அவர் கூட படுக்கறை காட்சிகளை வந்து நடித்து ஆசையை தீர்த்து வச்சிருக்காரு. ஸோ இந்த நடிகையும் வந்து சளைச்சவன் கிடையாது. ஸோ இந்த நடிகர் வந்து முத்தத்துக்கு பெயர் போன நடிகர் அப்படின்னாலுமே இந்த எஸ் நடிகை அதுக்கு மேலே வந்து படுக்கை அறையில் வந்து எனக்கு வந்து திருப்தி இல்லை, எனக்கு நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற ஒரு நடிகை இவங்க. ஸோ இதனால பல்வேறு நபர்களோட நடிகர்களோட தன்னுடைய ஆசையை வந்து தீர்த்துக்கிட்டு இருக்க இந்த நடிகைக்கு கரெக்டாக மாட்டியிருக்காரு இந்த காஜி நடிகர் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வெப் சீரிஸ் மட்டும் இல்லாமல் நிஜத்துலேயும் வந்து அந்த நடிகையோட கும்மாளம் போட்டு வராரு. ஸோ இந்த தகவல் தான் கோடம்பாக்கத்தில் பெருசாக பரவிட்டு இருக்குது. ஸோ ஒரு குழந்தைக்கு தாயானதுக்கப்புறமும் இந்த மாதிரியான விஷயங்கள் தேவையா அப்படின்ற மாதிரியான கேட்டிருக்காங்க. அந்த எஸ் நடிகர் நடிகை கண்டுபிடிச்சிருப்பீங்க, கேஎம்ஆர்னு சொல்லும் போதே நடிகையை கண்டுபிடிச்சிருப்பீங்க, அது நம்ம ஸ்ரேயா தான். ஸோ ஹிந்தியில் வச்சு செய்கிறாங்க எல்லாருமே இந்த நடிகையை. ஸோ இவங்களும் வந்து தன்னுடைய ஆசையை தீர்த்துட்டு இருக்கிறாங்க. தனக்கு பிடிச்சமான நெருக்கமான நடிகர்கள் எல்லாருமே கூப்பிட்டுட்டு பார்ட்டி பப்னு சொல்லி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. புருஷன் அப்படின்றது பேருக்கு தான் அப்படின்ற மாதிரி தெரியுது பார்த்தாலே.
ஸோ இதுக்காக தான் நீங்கள் வெளிநாட்டு நபரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, சும்மா இனிஷியல் போகிறதுக்கு மட்டும்தானே அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுது இல்லையா? ஸோ ஏன்னா அங்கே இதெல்லாம் வந்து சகஜமான விஷயம். ஸோ கல்யாணம் அப்படின்னு பண்ணிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உனக்கு பிடிச்சவங்களோட நீ பண்ணு, எனக்கு பிடிச்சவங்களோட நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரேயா இறங்கி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாலிவுட்ல நல்லா கசக்கி புழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க பண்ணக்கூடிய என்ஜாய் பண்ணக்கூடிய விஷயத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.